அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு கப் கருப்பு கொத்துக்கடலை, அதே கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து கம்பு, 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் கருப்பு கொத்துக்கடலை, இதோட கூடவே ஒரு கப் கம்பை சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். கடலை எல்லாம் போட்டனால ஒரு 6 ஹவர்ஸாவது ஊறணும், ஊறட்டும். இப்போ கரெக்டாக 6 ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட கருப்பு கொத்துக்கடலை, கம்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே பாருங்கள் இந்த அளவுக்கு சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நான் இன்றைக்கி கிரைண்டரில் அரைச்செடுக்க போகிறோம். நீங்கள் மிக்சி ஜார்லேயும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான போடுறதெல்லாம் இதெல்லாம் சேர்த்து போட்டு அரைக்க போகிறோம். என்னென்னு பார்த்துடலாம். கருப்பு கொத்துக்கடலை போடுறதுனால அது வந்து கேஸ், அதனால் நம்ம இன்றைக்கி இஞ்சி சேர்க்குறோம். நல்லா இந்த அளவுக்கு ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல் வச்சுக்கலாம். பெருங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்தும் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக உப்பையும் போட்டு சேர்த்து அரைக்க போகிறோம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு 1/4 கப்பு மட்டும் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஊறின தண்ணியவே சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அரைக்கிறது மூலமாக கடலை எல்லாம் எடுத்து போட்டு அரைக்க போகிறனால சிக்கிக்காமல் நல்லா அரைப்பட்டு வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நம்ம கிரைண்டரை ஆன் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்துப்போம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. அரிசி சேர்க்காம நம்ம வெறும் கம்பு, கருப்பு கொத்துக்கடலை எல்லாத்தையும் வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஊறினது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வரிசையாக நம்ம சொன்னதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, ஜீரகம் ஆட் பண்ணிப்போம், பெருங்காயமாக ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் இதில் இப்போ லைட்டாக நம்ம தண்ணியை தெளிச்சிக்கலாம். தண்ணியை விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அரைப்பட்டு வரட்டும். சைடையும் பாருங்கள், அப்பப்போ இந்த மாதிரி வலிச்சு விட்டுக்கோங்க.
நல்லா சீக்கிரமாகவே அரைப்பட்டு வந்துடும். மிக்சி ஜாரோட கிரைண்டரில் நல்லா சீக்கிரமாக அரைச்சி வந்துடும். மூடி வச்சிடலாம். இப்போது கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ வந்து மாவை ஒரு பாத்திரத்தில் நம்ம வலிச்சு எடுத்து வச்சிடலாம். நான் எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாத்திரத்தில் நம்ம மாவை ஃபுல்லாக வலிச்சு எடுத்து வச்சு பாருங்கள். இப்போ இந்த மாவை நம்ம மூடி வைக்க போகிறோம். இப்போ இந்த மாவு ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா புளிக்கட்டும். கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு பாருங்கள் எவ்வளோ அருமையாக பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. எல்லாத்தையும் சேர்த்து அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக பொங்கியிருக்கு. சேர்த்து கலந்துக்கோங்க. சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் வறுத்துப்போம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரட்டும், சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா இந்த டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். என்ன சட்னி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். பருப்பெல்லாம் செவக்க வறுபடட்டும். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டதும் அதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெய் தான், நம்ம எக்ஸ்ட்ரா எந்த எண்ணெயும் விடலை. இப்போ இதில் நம்ம குடமிளகா சேர்த்துக்க போகிறோம். ஒரு குடமிளகாயை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே 2 தக்காளி பழம் அதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி சீவி இஞ்சி துருவல், 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். எல்லாமே வதங்கி வரணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கலாம். தக்காளி, குடமிளகா எல்லாமே வதங்கி வரட்டும், சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியை சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி, குடமிளகா எல்லாமே வதங்கட்டும். எல்லாமே வெந்து வதங்கி வந்தாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த பருப்பு வரமிளகாயை தனி பிளேட்டில் வச்சுருக்கோம். இது எல்லாமே ஆறட்டும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிட்டு தான் இதை அரைக்க போகிறோம். ஆறட்டும். சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த பருப்பு வரமிளகாயை சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பருப்பை ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ அடுத்து நம்ம மீதி வதக்கினது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம்.
தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கோம். அதை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட குடமிளகா தக்காளி பழம் போட்டு ஒரு அருமையான சட்னி தயாராயாச்சு. இப்போதைக்கு தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக மாவை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு கலந்துக்கலாம். நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் மாவு எடுத்து அப்படியே தோசையாக வாத்துடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, மெல்லிசாக வரும். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு ரெடியாகி வரட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகட்டும். இஞ்சி வாசனையோட அந்த பச்சை மிளகா காரத்தோட சூப்பராக இருக்கும். நம்ம வேறு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி குடமிளகா தக்காளி பழம்லாம் போட்டு சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் கருப்பு கொத்துக்கடலை கம்பை வச்சு இந்த மாதிரி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஹெல்த்தியான கருப்பு கொத்துக்கடலை கம்பெல்லாம் போட்டு ஒரு தோசை ரெசிபி. சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண குடமிளகா தக்காளி பழம் போட்ட சட்னி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.